அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் அனைத்து பள்ளிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலங்களில் சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் ஊர் திரும்புவதற்கு வசதியாக கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், இப்ப புதுச்சேரியில பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்புல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது?
அதாவது நேற்று தினம் பூஜையும் இன்றைய தினம் காந்தி ஜெயந்தி மற்றும் விஜயதசமி முன்னிட்டு இரண்டு நாட்கள், அதாவது புதன் வியாழன் ஆகிய இரண்டு நாட்களுக்கு புது புதுச்சேரி அரசு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த பொது விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில நாளை வெள்ளிக்கிழமை ஒரு நாள் பள்ளிகள் இயங்கும் என்றும் மற்ற சனி ஞாயிறு மீண்டும் அதே போல் விடுமுறை என்பதால் அனைவருமே இந்த பண்டிகை நாட்கள் மற்றும் இந்த வார இறுதி நாட்கள் என அவர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று மீண்டும் ஊர் திரும்புவதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக தற்போது ஒரு அறிவிப்பினை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ளார். அதன்படி புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, யானம் ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் மற்றும் அனைத்து கல்லூ கல்லூரிகளுக்கும் நாளை வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்கப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆயுத பூஜை விடுமுறை இரண்டு நாட்கள் மற்றும் நாளை மற்றும் சனி ஞாயிறு ஆகிய இந்த ஐந்து நாட்கள் விடுமுறை பள்ளிகள் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சித்தார்த்.